இதற்கு எதிராக, ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு எதிராக தொடங்கப்பட்ட கொள்கைக்கு எதிராக, தனிப்பட்ட நபர்களுக்கல்ல, கொள்கை ரீதியாக கொள்கைக்கு எதிராக தொடங்கப்பட்ட இயக்கங்கள் தான் சுயமரியாதை இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். அதனுடைய தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழில் தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை அது கடந்திருக்கிறது. அதற்கு வாழ்த்து சொல்வதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். நூற்றாண்டு கண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் தலைவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கும் முதலில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவில்லை. ஐம்பத்தி ஏழில் போட்டியிட்டது, தேர்தலில் பங்கு பெற்றது, பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அறுபத்தி ரெண்டில் போட்டியிட்டு ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்று எதிர்கட்சியானது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அறுபத்தி ஏழில் ஆட்சியில் அமர்ந்தது. ஒரு தேர்தலில் போட்டியிட்ட பதினைந்து ஆண்டு காலத்தில் பதினைந்து ஐம்பது என்று மாறி ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்திருக்கிறது. பலமுறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது, இப்பொழுதும் ஆட்சியில் இருக்கிறது. திராவிட இயக்க ஆய்வாளர் திருநாவுக்கரசு அவர்கள் இன்றைக்கு முரசொலியில் கட்டுரை எழுதியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றை மிகச் சுருக்கமாக எழுதியிருக்கிறார். நாளையும் தொடரும் என்று எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பிடுகிற பொழுது, நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் அல்ல திமுக என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் மிக மிக முக்கியமானது. ஏதோ தொடங்கிய உடனேயே ஒரு பதினைந்து ஆண்டு காலத்தில் ஆட்சிக்கு வந்துவிட்டது என்று அர்த்தமல்ல. அது தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து பல்வேறு இயக்கங்களை, போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தியது. திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் அண்ணா உள்பட, கலைஞர் உள்பட பலரும் சிறை சென்றார்கள். பல மாதம் கடுங்காவல் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அது விலைவாசி உயர்வுக்கான போராட்டமாக இருக்கலாம், மொழி திணிப்புக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டமாக இருக்கலாம். இப்படி பல்வேறு போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்திய ஒரு போராட்ட கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடிப்படையில் அது படிப்படியாக முன்னேறி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. சுயமரியாதை, சமூக நீதி, மாநில உரிமைகள் என்று அது முரசு கொட்டி படிப்படியாக அவைகளெல்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. எல்லோரும் எனக்கு முன்னர் பேசிய திருமா உள்பட எல்லோரும் குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு இது ஒரு முக்கியமான பிரச்சனை.
மாண்புமிகு முதலமைச்சர் அமெரிக்கா சென்றார்கள். முதலீட்டாளர்களை சந்தித்து முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து பல நிறுவனங்களை தொடங்கி லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு சென்றார்கள். சென்றுவிட்டு சென்னை திரும்பிய பிறகு விமான நிலையத்திலேயே அடுத்ததாக டெல்லிக்கு செல்ல இருக்கிறேன், பிரதமரை சந்திக்க இருக்கிறேன். எதற்கு? கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவில்லை, மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவில்லை, தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இந்த பிரச்சனையை நேரில் சென்று பிரதமரை சந்தித்து முறையிடுவேன் என்று அமெரிக்கா சென்று திரும்பி வந்த உடனேயே அங்கேயே விமான நிலையத்தில் சொன்னார்கள். நேற்று தினம் சென்று வந்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களுக்குமான அரசாங்கம், ஒரு கட்சிக்குரிய ஆட்சி அல்ல அது. அனைத்து மாநிலங்களையும் சமமாக அது பாவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை பின்பற்றப்படுகிறது, நீண்ட காலமாக பின்பற்றப்படுகிறது. அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை என்று ஒரு கல்வியை திணிப்பதற்கான அனைத்து முயற்சியும் எடுக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டால் உனக்கு நிதி உண்டு, இல்லை என்றால் கொடுக்க முடியாது என்று ரகசியமாக அல்ல, ஒன்றிய கல்வி அமைச்சர் பகிரங்கமாக தெரிவிக்கிறார். அப்படியானால் ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாநில அரசுகள் அடிமை அரசுகளாக இருக்க வேண்டும், நான் சொல்வதை கேட்க வேண்டும், கேட்கவில்லை என்றால் உனக்கு நிதி கொடுக்க மாட்டேன் என்று ஒரு அகம்பாவத்தோடு இருமாப்போடு ஒரு எதேச்சகரமாக செயல்படக்கூடிய அரசாங்கமாக இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது. அதனால்தான் இந்த அரசாங்கத்தை பார்த்து சொல்லுகிறோம், இது ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் என்று. செந்தில் பாலாஜி விடுதலை குறித்து அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள் குறிப்பிட்டார்கள். பாசிசத்தை எதிர்த்து வெற்றி பெற்று விடுதலாகி வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். ஒரு பாசிச நடவடிக்கை அல்ல. கெஜ்ரிவால் ஜாமீனில் வந்தார். வந்தவர் மீது மீண்டும் ஒரு வழக்கை பதிவு செய்து சிறையில் தள்ளினார்கள். சோரனை சிறையில் தள்ளினார்கள். இவர்களெல்லாம் மாநில முதலமைச்சர்கள். ஆக எதிர்கட்சிகளே இல்லாத இந்தியா. முதலில் சொன்னார்கள் காங்கிரஸ் இல்லாத இந்தியா, இங்கே கழகம் இல்லாத தமிழ்நாடு என்று பேசினார்கள். இப்பொழுது அவருடைய அணுகுமுறை எதிர்கட்சிகளே இல்லாத இந்தியா, அப்படிப்பட்ட இந்தியாவை உருவாக்குவோம் என்கிற இருமாப்போடு அகம்பாவத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தை தான் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக ஈட்டி முனையாக நின்று போராடி கொண்டு இருக்கிறது என்பது மறுக்க முடியாத பேர் உண்மையாகும். அதனால்தான் இந்த அணி தொடர்கிறது, மேலும் மேலும் பலம் பெறுகிறது என்பதை தெரிவித்து, கலைஞர் அவர்கள் அவர் அதிகம் படித்த நாவல் என்று ஒன்று இருக்குமேயானால் அது தாய் நாவல். அந்த தாய் நாவலை கலைஞர் உரைநடையில் கவிதை நூலாக வெளியிட்டதையும் நாம் அறிவோம். கலைஞரை கேட்டார்கள், உலகத்தில் நீங்கள் யாரையாவது சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் யாரை சந்திக்க விரும்புவீர்கள் என்று கேட்ட பொழுது, கியூபாவின் புரட்சி தலைவன் பிடல் காஸ்ட்ரோவை சந்திக்க நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். அவர் நீண்ட நெடுங்காலமாக தொடர்ந்து சொல்லி வந்தது, நான் அண்ணாவை கண்டிருக்காவிட்டால், பெரியாரை கண்டிருக்காவிட்டால் நான் கம்யூனிஸ்ட் ஆகியிருப்பேன் என்பதை ஏதோ வார்த்தை ஜாலத்திற்காக சொன்னதல்ல, மனப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக சொல்லிய செய்தியாகும். அந்த அடிப்படையில் தான் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு இருந்தால் என்னெல்லாம் செய்யுமோ அத்தகைய மகத்தான பல்வேறு காரியங்களை, சாதனைகளை நிகழ்த்தி காட்டினார் என்பதை பெருமிதத்தோடு சொல்லி, இன்றைக்கு மாநில ஆளுநர்கள் அவர்களுடைய நடவடிக்கைகள் இவையெல்லாம் நமக்கு தெரியும், நான் விவரிக்க விரும்பவில்லை. ஆளுநர்கள் ஆளுநர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக ஒரு கட்சியினுடைய ஊதுகுழலாக நடந்து கொள்ள முயற்சிப்பதை ஏற்க இயலாது. அதை எதிர்த்து போராட வேண்டி வரும். விடுதலை போராட்ட காலத்தில் வங்கம், கிழக்கு வங்கம், மேற்கு வங்கம் என பிரிக்கப்பட்டது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் பிரிக்கப்பட்டது. அதை எதிர்த்து அன்றைக்கு போராட்டங்கள் தீவிரமாக நடைபெற்றன. அந்த கிழக்கு வங்கத்தில் துணைநிலை ஆளுநராக இருந்த ஒருவர் மிக அராஜகமான முறையில் செயல்பட்டார். ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்பட்டார். அவருடைய செயல்பாடை இப்பொழுது வர்ணிப்பதற்கு, எடுத்துச் சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் பாலகங்காதர திலகர் சொன்னார், முதலமைச்சரை வைத்துக்கொண்டு சொல்லக்கூடாது, இருந்தாலும் அதிகாரப்பூர்வமான அறிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறேன், தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த துணைநிலை ஆளுநரை அவன் மண்டையை உடைப்பதற்கு இந்த கிழக்கு வங்கத்தில் இளைஞர்கள் இல்லையா என பகிரங்கமாக எழுதினார். நாங்கள் அப்படி பேச விரும்பவில்லை, வன்முறையை தூண்டவில்லை. மாறாக நேர்மையான முறையில் செயல்பட வேண்டும், ஜனநாயக முறையில் செயல்பட வேண்டும். ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துவதை அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு ஒரு முற்போக்கான மாநிலம், முற்போக்கு சிந்தனை உள்ள மாநிலம்.
நல்ல சீர்திருத்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட மாநிலம், பகுத்தறிவை ஏற்றுக்கொண்ட மாநிலம். அப்படிப்பட்ட மாநிலத்தில் இன்றைக்கு மீண்டும் பழைய பஞ்சாங்கத்தை திணிக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. கல்வி நிலையங்களில் மற்ற மற்ற இடங்களில் இவைகளெல்லாம் மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை மீண்டும் இங்கே ஊதி பெருக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களுக்கு எதிராக ஒரு தனித்துறையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்க வேண்டுமென அன்போடு வேண்டி கேட்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்களே, இந்த விழாவினுடைய நடுநாயகமாக அமர்ந்து இறுதியிலே சிறப்பான உரையாற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற திராவிட கழகத்தினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய வீரம் கி வீரமணி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களே, தோழமை கட்சியை சார்ந்திருக்கிற அன்பிற்குரிய நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணி வேர்களாக இருக்கிற அணிதிரண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான தோழர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் ஒரு மகத்தான விழாவாக பவள விழாவை கொண்டாடுகிற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பிலே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் ஒரு அளப்பரிய தியாக வாழ்வுக்கு சொந்தமாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம் என்று சொன்னால் அது ஏதோ சம்பிரதாயமாக அல்லது சடங்காக மேடைக்கு வந்துவிட்டோம், எனவே வாழ்த்தித்தானே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தின் பேரில் நாங்கள் செய்வதாக நீங்கள் நினைத்துவிடக்கூடாது.
இன்னும் சொல்ல போனால் எழுபத்தைந்து ஆண்டுகால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது, எத்தனையோ எத்தனையோ அடக்குமுறைகள் கொடுமைகளை எல்லாம் சந்தித்த நீண்ட நெடிய வரலாறு கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது எண்ணற்ற அடக்குமுறைகளுக்கு ஆளான அந்த வரலாற்றை எல்லாம் நாம் மறந்துவிட முடியாது. எனவே அப்படிப்பட்ட பல மு ஆறாவது முறையாக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிறது. மத்தியிலே பல முறை ஆட்சிக்கு வந்திருக்கிற திரா கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஏறக்குறைய அறுபத்தி ஏழில் துவங்கி இன்றைக்கு இருக்கிற இந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளில் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிற போது எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ மக்கள் பாராட்டுகிற திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. அவைகளையெல்லாம் மணிக்கணக்கிலே நாள் கணக்கிலே பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் இன்னைக்கு பாராட்ட வந்து பாராட்டுகிறேன் என்று சொன்னால், இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கிற அரசியல் திருப்பு முனைகளில் மூன்று முக்கியமான திருப்பு முனைகளிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆற்றிய அந்த மகத்தான பங்கினை எண்ணித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் பாராட்ட விரும்புகிறேன். எத்தனையோ வகையிலே பாராட்டலாம் என்பது வேறு விஷயம். ஆனால் மூன்று முக்கியமான அரசியல் திருப்பு முனைகள் என்பது இந்தியாவுடைய அரசியலையே திருப்பி வைத்திருக்கிற அப்படிப்பட்ட அந்த முனைகளில் திராவிட முன்னேற்ற கழக மகத்தான பங்கு வைத்ததை இந்திய வரலாற்றை எழுதுகிற யாரும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னால் மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சி தான் கோலோச்சி கொண்டிருந்த அப்படிப்பட்ட நிலைமை இருந்தது. அநேகமாக காஷ்மீரிலே இருந்து கன்னியாகுமரி வரையிலே ஆட்சி அவர்கள் கையிலே இருக்கிற அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எத்தனையோ மாநிலங்களிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று போராடி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அறுபத்தி ஏழிலே ஒரு மகத்தான கூட்டணி உருவாக்கப்பட்டு அந்த மகத்தான கூட்டணியின் சார்பிலே தேர்தல் நடைபெற்று இந்திய வரலாற்றிலே முதன்முறையாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதனுடைய கூட்டணியாக இருக்கிற கட்சிகளுக்கும் உண்டு. அதே நேரத்திலே இந்தியாவிலே எட்டு மாநிலங்களிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்தது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று திருப்பு முனையிலே மிக முக்கியமான பங்கு வகித்தது கூட்டணிகளை ஒருங்கிணைத்தது. ராஜாஜியையும் கம்யூனிஸ்டுகள் என்று எதிரும் புதிருமாக இருக்கிற ராஜாஜியையும் மார்க்சிஸ்டுகளையும் ஒரே மேடையிலே ஒரே அணியிலே சந்திக்க வைத்த பெருமை மகத்தான தலைவராக இருக்கிற பேரறிஞர் அண்ணா அவர்களை சாரும். எனவே அறுபத்தி ஏழு தேர்தலிலே ஏற்பட்ட திருப்புமுனை இந்திய அரசியலில் வரலாற்றிலே ஏற்பட்ட முக்கியமான திருப்புமுனை என்பதை மனதிலே வைத்துதான் அந்த வரலாற்று திருப்பு முனைக்கு காரணமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நேரத்திலே பாராட்டுவது எங்களுடைய கடமை என்கிற அடிப்படையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்தியாவிலே இருக்கிற எதிர்க்கட்சிகளெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. மிசா ராஜ்யம் நடத்தப்பட்டது. அந்த நேரத்திலே தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பிலே இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பிலே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த ஆட்சியை இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டர் கலைஞர் அவர்கள் நினைத்திருந்தால் டாக்டர் ஆட்சியை இழந்தது இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது மட்டுமல்ல, பல நூற்றுக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சிறை கொட்டடியிலே அப்படிப்பட்ட கொடுமையை அனுபவித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கு இருந்த பிரச்சனை இந்த நாட்டிலே ஜனநாயகம் வேண்டுமா வேண்டாமா என்கிற அப்படிப்பட்ட கேள்வி வருகிற போது டாக்டர் கலைஞர் எண்ணி பார்த்தார், நம்முடைய ஆட்சியை விட இந்த நாட்டினுடைய ஜனநாயகம்தான் முக்கியம் என்று சொல்லி அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டு அதனாலே தன்னுடைய ஆட்சியை இழந்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களை சாரும். அப்படி ஆட்சியை இழந்தது மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். மேடையிலே அமர்ந்திருக்கிற மாண்புமிகு முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் கைது செய்து கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார். அண்ணன் வைகோ அவர்கள் ஓராண்டு காலம் சிறையிலே சித்திரவதையை அனுபவித்தார்கள். ஆசிரியர் வீரமணி அவர்கள் சிறையிலே அனுபவித்தார்கள். நாங்களெல்லாம் கூட தலைமறைவாக இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்பட்டது. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை கோலோச்சுகிற அந்த நிலைமை வருகிற போது இந்தியாவிலே எதிர்க்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் சிதறி கிடந்த அப்படிப்பட்ட நேரத்தில், யாருக்கும் உறவில்லாத அந்த நேரத்தில், முக்கியமான தலைவர்களெல்லாம் சிறையிலே இருக்கிற அப்படிப்பட்ட நேரத்தில் ஜனநாயகத்தை விரும்புகிற தலைவர்களெல்லாம் ஒரு அணியிலே தேர வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட முயற்சி எடுக்கிற போது அந்த முயற்சிக்கு முதல் நிலை பாத்திரமாக திகழ்ந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு ஏற்பட்ட ஜனநாயக ஒற்றுமையின் விளைவாகத்தான் எழுபத்தி ஏழிலே நடந்த தேர்தலிலே அவசர நிலை தூக்கி எறியப்பட்டு மீண்டும் இந்த நாட்டிலே ஜனநாயகம் அரங்கேற்றப்பட்டது என்கிற அந்த மகத்தான திருப்புமுனை ஏற்படுத்திய பெருமை நாடு முழுவதும் இருக்கிற மத ஜனநாயகத்தை விரும்புகிற கட்சிகளுக்கு இருந்தாலும் டாக்டர் கலைஞருக்கு முக்கியமான உண்டு. அறுபத்தி ஏழிலே அந்த மகத்தான திருப்புமுனை எடுத்து ஏற்படுத்தியது அண்ணா என்று சொன்னால், எழுபத்தி ஏழிலே இந்த மகத்தான திருப்புமுனை ஏற்படுத்திய பெருமை இந்தியாவிற்கே ஜனநாயகம் வேண்டும் என்கிற ஒரு மாநிலத்துக்கு அல்ல, ஒரு கட்சிக்கு அல்ல, இந்தியாவுக்கே ஜனநாயகம் வேண்டும் என்கிற அந்த முயற்சி, அந்த மாற்றத்தை உருவாக்கிய பெருமையை செய்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கூட்டணி கட்சிகளோடு இணைந்து. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலிலே பிஜேபி ஆட்சிக்கு வந்து விட்டது.
ஒரு ஆர் எஸ் பாசிச தலைமை தாங்கக்கூடிய பிஜேபி ஆட்சி, ஒரு மதவெறியை கிளப்புகிற ஆட்சி, ஒற்றை கலாச்சாரத்தை இந்தியாவிலே திணித்து பன்முகத்தன்மையை சீரழிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆட்சி, இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நான் திணிப்பேன் என்று வைராக்கியமாக செல்லுகிற அப்படிப்பட்ட ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலிலே ஏற்பட்டு விட்டது. அன்றைக்கும் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இல்லை, மதசார்பற்ற கட்சிகள் எல்லாம் சிதறி கிடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் அவர்கள் வெற்றி பெறுகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது. அருமை நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அப்படிப்பட்ட நிலையை உணர்ந்து தமிழ்நாட்டிலே பாஜக என்கிற அந்த கூட்டணியை முறியடிப்பதற்கு ஒரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தமிழகத்திலே உருவாக்கி நாற்பது இடங்களிலேயும் முப்பத்தி ஒன்பது இடங்களை வெற்றி பெறுகிற அந்த மகத்தான சாதனையை உருவாக்கியதிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியமான பங்குண்டு. அதனுடைய தலைவராக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய முக்கியமான பங்குண்டு என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த அடிப்படையிலே தான் இந்தியாவிலே இருக்கிற எல்லா மதசார்பற்ற கட்சிகளும் சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அறைகூவலுக்கு ஏற்ப, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அறைகூவலுக்கு ஏற்ப இந்தியா முழுவதும் இருக்கிற மதசார்பற்ற சக்திகள் எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஒரு இந்தியா கூட்டணி என்பதை உருவாக்கினோம் என்று சொன்னால் அதற்கு முதலிலே விதை போட்டது தமிழ்நாடு, முதலிலே விதை போட்டது தமிழ்நாட்டிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதுக்கு தலைமை தாங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி உருவான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஏற்பட்ட அந்த திருப்புமுனை தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கு நாற்பதும் நாம் வெற்றி பெறுகிற அப்படிப்பட்ட நிலைமை உருவானது. நாடாளுமன்றத்திலே அறுதி பெரும்பான்மை பெறுகிற வாய்ப்பை பாஜக இழந்தது. கூட்டணி ஆட்சிதான் நடக்க வேண்டும் என்கிற கட்டாயத்திற்கு அவர்களை தள்ளியது. தாங்கள் விரும்புகிற எதையுமே தானடித்த மூப்பாக செய்கிற அப்படிப்பட்ட பாஜக என்கிற அந்த வெறிகுண்ட மிருகத்துக்கு ஒரு விலங்கு போடுகிற அப்படிப்பட்ட தேர்தலாக அமைந்த தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற அந்த தேர்தல். அந்த தேர்தலிலே பாஜகவுக்கு இந்த தோல்வியை ஏற்படுத்திய அந்த திருப்புமுனை இந்தியா கூட்டணி. அந்த இந்தியா கூட்டணியிலே இணைந்திருக்கிற கட்சிகள், அந்த கூட்டணிக்கு நடுநாயகமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய மாண்புமிகு தலைவர் முதலமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இப்படி எத்தனையோ விஷயங்களிலே பாராட்டினாலும் இந்திய அரசியல் திசை வழியை தீர்மானிக்கிற, இந்தியாவினுடைய இலக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற இப்படி மூன்று முக்கியமான சந்தர்ப்பங்களிலே மிக முக்கியமான பங்கினை வகித்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அடிப்படையிலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய பணி முடிந்துவிடவில்லை.
என்னதான் தோல்வி, என்னதான் மெஜாரிட்டி இல்லாவிட்டாலும் பாஜக ஆட்சிதான் இன்றைக்கு இருக்கிறது. இப்போதுதான் அவர் சிறையிலே இருந்து உச்சநீதிமன்ற தலை தலையீட்டினாலே விடுதலை பெற்றிருக்கிறார், ஜாமீனிலே வந்திருக்கிறார் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். கேஜ்ரிவால் இப்போதுதான் வெளியே வந்திருக்கிறார், ஹேமந்த சோரன் இப்போதுதான் வெளியே வந்திருக்கிறார். இன்றைக்கு போகிற போக்கை பார்த்தால் இந்தியாவையே ஒரு சிறை கூடமாக மாற்றுகிற அப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி இந்தியாவிலே வந்துவிடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிறார்கள், மாநிலங்களே இருக்கக்கூடாது என்கிறார்கள், உள்ளாட்சி அமைப்புகளைப் போல மாநிலங்களை மாற்றுகிற அப்படிப்பட்ட நிலை என்கிறார்கள், இந்தி மொழி சமஸ்கிருதத்தை திணித்தே தீர்வோம் என்கிறார்கள், புதிய கல்விக் கொள்கை என்கிற அடிப்படையிலே மாநிலத்தினுடைய கல்வி உரிமையை தட்டி பறிக்கிறார்கள். நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி கொடுக்க முடியும் என்று கூட்டாட்சி தத்துவத்தையே குழி தோண்டி புதைக்கிறார்கள். சமூக நீதியை இன்றைக்கு சவக்குழிக்கு அனுப்ப வேண்டும் என்கிற முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட பேராபத்து நிறைந்திருக்கிற நிலையில் இந்தியாவிலே இணைந்திருக்கிற நாம் மேலும் இணைந்து இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற வரையிலே நாம் ஒரே குரலிலே செயல்பட வேண்டிய அப்படிப்பட்ட மகத்தான கடமை நமக்கு முன்னாலே இருக்கிறது. அந்த கடமையை ஆற்றுகிற வகையில், அந்த கடமையை இந்தியாவிலே நிறைவேற்றுகிற வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் உரிய முன்னெடுப்புகளை மேற்கொள்ளவும், அதனுடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்கு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மேலும் இந்த முன்னெடுப்பை வலுப்பெறுவதற்கு வலுப்பெற்று வெற்றி பெறுகிற வரை, நம்முடைய வெற்றி விழா சூடுகிற வரை நம்முடைய போராட்டத்தை தொடருவதற்காக அவர் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, அப்படிப்பட்ட பணிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்கும் இந்தியாவிலே இருக்கிற இடதுசாரிகள், இந்தியாவிலே இருக்கிற மதசார்பு சக்திகள் எல்லாம் இணைந்து நாம் பயணிக்கிற அப்படிப்பட்ட பயணத்தை நோக்கி நாம் முன்னேறுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இப்படிப்பட்ட அந்த முன்னெடுப்புகளை முன்னெடுக்க வேண்டிய அந்த பணியாற்றுவதற்கு பணியாற்ற வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டு, அந்த பணியிலே வெற்றி பெறுகிற அந்த பணியை நிறைவேற்றுகிற வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கும் அதனுடைய லட்சக்கணக்கான அவருடைய தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்கள் உரையாற்றுவார்.
கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முழுமைமிகு நிலப்பரப்பின் முதற் பிறப்பு தோன்றிவிட.